கொஞ்சம் சாப்பிட்டு வரீங்க, வேற ஒன்றும் இல்லை.
Steel ball.
Hi friends, welcome to A S home. First video பார்க்குற எல்லோருக்கும் ஹாப்பி மதர்ஸ் டே. இந்த vlog ஃபுல்லாகவே லாஸ்ட் வீக் ஃபுல்லாக நான் என்ன பண்ணேன், எங்கே போனேன், என்னோடய பொண்ணுக்கு சிம்பிளாக எப்படி பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணேன் அப்படிங்கிறதே ஒரு குட்டி வீடியோவாக போட்டிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ரொம்ப நாளாக கட்டாமல் வச்சுருக்கிற வச்சுருக்கிற சாரீ எல்லாம் ஏதாவது ஒரு ரீஒர்க் பண்ணி திரும்பவும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு சாரியை எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ராக்கை கட் பண்ணி போட்டேன். சேம் டைம் சில சாரீஸ் எல்லாமே எடுத்திருந்தேன். அதை எல்லாமே கொஞ்சம் ட்ரெண்டிங்காக ஸ்டிச் பண்ணி வைக்கலாம் அப்படின்னா அந்த வேலையும் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி எல்லாமே நான் வீடியோ எடுத்து போடல, என்னால் என்னெல்லாம் முடிஞ்சதோ அதை மட்டும் எடுத்து போட்டிருக்கேன். சுடி, நைட்டி, ப்ளவுஸ், பாப்பாவுக்கு ஃப்ராக், பெரிய பாப்பாவுக்கு லாங் ஃப்ராக், இந்த மாதிரி நிறைய ட்ரெஸ் இந்த மந்த் ஃபுல்லாக போன ஸ்டிச்சிங் கிளாஸில் ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சிட்டான். ஆல்ரெடி ஸ்டிச்சிங் கிளாஸ் போயிருந்ததுனால திரும்பவும் அதே கிளாஸ் போகும்போது கொஞ்சம் ஈஸியாகவும் கம்ஃபர்ட்டாகவும் இருந்தது. நான் இந்த வீடியோவில் ஸ்டிச்சிங் பண்ணுறது எல்லாமே one or two days time எடுத்து தான் பண்ணேன். ஒன் டேயில் ஸ்டிச் பண்ணல. நான் இந்த வீக் தோட்டத்துக்கு போனதுனால தோட்டத்தில் இருந்து இந்த வீக்கு தேவையான சில காய்கள் எல்லாமே எடுத்து வந்தேங்க. எப்போதுமே இந்த மாதிரி கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணும்போது கூடவே அட்லீஸ்ட் ஒரு உருளைக்கிழங்காவது போட்டு சமைச்சு எடுத்துருவோம். லஞ்சுக்கு அதை எடுத்து வச்சுட்டு அப்படியே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் சேமியாவும் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி சேமியா பண்ணும்போது கொஞ்சமாக பிரியாணி மசால் ஆட் பண்ணி மீல் மேக்கர் போட்டு செய்யுங்க, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இந்த டே என்னோடய ரெண்டு பொண்ணுங்களுக்கு பர்த்டே. டேவை ரொம்பவே சிம்பிளாக சேம் டைம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சிம்பிளான ஒரு டிஷ் செஞ்சு ஈவினிங் கேக் வெட்டிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். இந்த வீக்கில் இந்த மாதிரி ஜாடி எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சு அந்த கண்டெய்னர் ஃபுல்லாக உப்பு, புளி, புளியில் கொஞ்சம் உப்பு இது எல்லாமே ஆட் பண்ணி ஃபில் பண்ணி வச்சிட்டேங்க. மார்னிங் சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சேமியா, ஆஃப்டர்நூன் அவங்க கேட்ட மஷ்ரூம் பிரியாணி. எப்போதுமே பிரியாணினா பாஸ்மதி ரைஸில் செய்யறனாவே கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா அடிக்கடி குழஞ்சிரும், ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்துடும். ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி எதுவுமே நடக்காமல் பிரியாணி ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் வந்திருந்தது. இந்த மாதிரி புளி எல்லாமே ஜாடியில் போட்டு வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு கூடவே புளி, கொஞ்சமாக உப்பு புளி இந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது புளி அப்படியே இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சம்மரில் வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் கம்மங்கூழ் இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஆனால் சில வீட்டில் கிட்ஸும் சரி பெரியவங்களும் சரி அந்த மாதிரி குடிக்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு ஒரு குட்டியான டிப்ஸ். இந்த மாதிரி ரெண்டு கிளாஸ் அரிசியோட கம்பு இல்லை ராகி, உங்களுக்கு என்ன பொருள் தேவையோ திணை, வரகு இந்த மாதிரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு கிளாஸ் அரிசியோட ஒரு கிளாஸ் கம்பு, அது கூடவே கொஞ்சமாக உளுந்து. டோட்டலாக கம்பும் அரிசியும் மூணு கிளாஸ், அதுக்கு கால் கிளாஸ்க்கு கொஞ்சம் குறைவாக உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது கூடவே நான் இன்றைக்கி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கொட்டமுத்து ஆட் பண்ணியிருக்கேன். அது ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி டைமில் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ கொட்டமுத்து இருந்தால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும்போது வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மாவெல்லாம் அரைக்கும்போது எட்டு மணி நேரம் வச்சு வெளியில் வச்சு புளிக்க வைக்க தேவையில்லை. ராகி மாவு, வரகு மாவு, கம்பு மாவு இது எல்லாமே ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வெளியில் வைக்கும் போதுமே நல்லா புளிச்சு வந்துடும். நீங்கள் மூணுலேருந்து நாலு நாள் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அரைச்ச உடனேவே பாதி மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. பாதி மாவை மட்டும் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாவை அதிகபட்சம் ஒரு மூணுலேருந்து நாலு நாள் யூஸ் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு கம்மியான அளவே இந்த மாதிரி கம்பு மாவெல்லாம் அரைச்சி எடுத்துக்கோங்க. நார்மல் இட்லி தோசை மாவை அரைக்கிற மாதிரி அரைச்சாலும் ரொம்ப சீக்கிரத்துலேயே புளிச்சிரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. அரிசி ஊறும் போதே இந்த மாதிரி கொட்டமுத்து எல்லாமே தோல் உளிச்சு எடுத்துட்டு அது கூடயே போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சிடலாங்க.
அப்படியே அப்பப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் என்னெல்லாம் ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கிறனோ அதை எல்லாமே ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுருவேன். அந்த ரூம் ஃபுல்லாகவே ரொம்பவே மோசமாக தான் இருக்கும். எங்கள் பாப்பு டிவியும் போட்ட உடனே எதுவுமே பேசாமல் வெறும் டாய்ஸ் மட்டுமே வச்சு விளையாடுற மாதிரி ஒரு சேனல் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
படம்லாம் வேண்டாம் ஆதினி, வேற வைக்கலாம் ஆதினி.
வேண்டான்னு சொன்னால் அதுக்கும் ஒரு கதை.
பாபா வாடுது முடிஞ்சோடனே வாழை பொல்லாச்சியா.
சரி.
எப்படியோ இதெல்லாம் சமாளித்து சாதமும் ஊட்டியாச்சுங்க. பாருங்கள், இந்த வீக் தோட்டத்துக்கு போயிருந்தேன். அங்கே பக்கத்தில் ஒரு சைடு தோட்டத்தில் வெள்ளரிக்காய் காய் காய்க்க, காய் ஊற, பூ வைக்க இப்படின்னு எல்லாத்துக்குமே மருந்து. பக்கத்துலேயே இன்னொரு தோட்டக்காரர் சுத்தமாக எந்த மருந்தும் அடிக்கலை. அவங்க தோட்டத்து காய் தான் இது. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு காயில் பாதி அளவு சொத்தை. முடிஞ்ச அளவுக்கு வெள்ளரிக்காய் எல்லாம் வாங்கும்போது ரொம்ப குட்டியாக கொஞ்சம் பிஞ்சாக கோணையாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வெள்ளரிக்காய் ஃப்ரூட்ஸ் எல்லாமே சூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் ஓட்டையாக இருக்கிற மாதிரி சொத்தையாக இருக்கிற மாதிரி வாங்கி சாப்பிட்றதே பெஸ்ட். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் மருந்துலேயே ஊறி மருந்துலேயே வளர் காய் சாப்பிட்டு நம்ம ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கோணையாக இருந்தால் என்ன, சைஸ் சின்னதாக இருந்தால் என்ன, ஆரோக்கியமான பொருளாக இருந்தால் போதுங்க. அதை மட்டுமே வாங்கி சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். மக்கள் அந்த மாதிரி சாப்பிடாதனால தான் தோட்டம் வச்சுருக்கிறவங்க யாரும் வாங்குறதில்ல அப்படின்னு அந்த மாதிரி மருந்து கொடுக்குறாங்க. அப்படியே தோட்டத்துக்கு போனதும் ஒரு குட்டி வீடியோவாக போட்டிருக்கேன். தோட்டத்து ஃபுல் வீடியோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. அப்போ அந்த வெள்ளரி தோட்டம், அங்கிருந்த வெள்ளரி செடி, எங்கள் வீட்டில் இருக்கிற வெள்ளரி செடி, இது எல்லாமே போடுறேன். என்னோடய ரெண்டு பாப்புக்கும் பர்த்டேக்கு ரெண்டு நாள் முன்னாடி நான் தோட்டத்துக்கு போயிருந்தப்ப எடுத்த வீடியோ தாங்க இது. பர்த்டே எங்கள் வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணணுன்னு நெக்ஸ்ட் டேவே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
என்ன தேன் வாழை விழுந்துட்டேன் தான். என்ன பழம் அது? ஃபுல்லாவே தேன். ஓகே. வந்து
தோட்டத்தில் லாஸ்ட் டைம் பூசணிக்காய் பறிக்கும் போது அந்த செடி எப்படி இருந்தது, இப்போ அது எல்லாமே எந்த அளவுக்கு காஞ்சிருச்சுன்னு பாருங்கள். சேம் மக்காச்சோளம் ஊனுன அன்னைக்கு நான் அங்கே போனது. நான் இப்போ போகும்போது மக்காச்சோளம் கருதே வந்துருச்சு. இந்த டைம் போகும்போது அந்த கருதையே பறித்து வேக வச்சு சாப்பிட்டாச்சு. இதுதாங்க அந்த காஞ்சு போன பூசணி செடி. இந்த இடத்துல சுரக்காய் பூசணிக்காய் ரெண்டுமே போட்டிருந்தோம். இப்போ ஃபுல்லாக எந்த அளவுக்கு காஞ்சிருச்சுன்னு பாருங்கள். ரெண்டு நாள் தோட்டத்தை விசிட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே கபி ஜுவல்லரி அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து ஒரு ஜுவல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. பேக்கிங் அதை விட சேஃபாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் டெலிவரி டைம் மட்டும் ரொம்பவே டிலே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட one month time delay பண்ணிட்டாங்க.
Happy birthday to Aadhini.
next day morning எழுந்த உடனே பாப்புக்கு பர்த்டே விஷ் பண்ணிவிட்டு
கேக் சாயந்தரம் வாங்கி வெட்டிக்கலாம்.
ரெண்டு பேரையும் கடைக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு பிடிச்ச டைஸை வாங்கி கொடுத்துட்டு, சசுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இந்த இயருக்கு உனக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கோ அப்படின்னு ஸ்கூலுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஈவினிங் கேக் வெட்டின உடனே அதையும் எடுத்து கொடுத்தாச்சு.
Happy birthday to you Aadhini Sashvika.
ஆதினிக்கு லாஸ்ட் டூ இயர்ஸாக அவங்க அப்பா கூட இருந்தாங்க ரெண்டு பர்த்டேக்குமே.
Cake சாயந்தரம் வாங்கி வெட்டிக்கலாம்.
ஆனால் இந்த பர்த்டேக்கு நான், சசு, ஆதினி மட்டும்தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடித்த கையோட லஞ்சுக்கும் மஷ்ரூம் பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சு ஈவினிங் சாமி கும்பிட்டு அப்படியே கோவிலுக்கும் போயிட்டு வந்தாச்சுங்க. வரும்போதே ரெண்டு பேருக்கும் கேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம். ரொம்பவே சிம்பிளாக நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கள மட்டும் வர சொல்லி ஈவினிங் கேக் வெட்டி முடிச்சிட்டோம். எங்களோட சேர்த்து இந்த டே ஃபுல்லாக எப்படி போச்சுன்னு நீங்களும் பார்க்கலாம் வாங்க.
Woke up late, The morning glaze, but the sunlight hits in so many ways. Grab my shades and hit the streets, no plan. Chasing vibes like seashells in the sand.
கஷ்டமாயிருச்சுமா.
Radio hums a tune I can't name.
அவருக்கு மட்டும் உஷாரா வைக்கிற பத்தியா?
Crooked smiles, crashing waves, no shame.
எனக்கு ஏன் இப்படி வச்சிருக்க?
Flip my phone, toss it in my bag. Today's for us, no time to lag. Feel the world just turning slow. Let the breeze tell us where to go. Every step a beat we can make. Life's a tune, sing it till we break. Mm-hmm. Concrete warm under my bare feet. Crowds moving like a heartbeat. Skipping stones in city streams we find. Let's write a new story, leave the old behind. Someone's cooking love in the air, I swear. Every spark in their voices shows they care. Colors splash like secrets on these walls, while laughter echoes through the halls. Feel the world just turning slow. Let the breeze tell us where to go. Every step a beat we can make. Life's a tune, sing it till we break.
அவர் ஒரு கேக் கேக் கட் பண்றாங்க. கேக் கொடுக்கலாம்.
அம்மா கூப்பிட்டு ஆதினி உனக்கு என்ன கோபம்?
அம்மா
கொடுக்க மாட்டாங்க.
அம்மா
ஆ.
ஒரு சீக்கிரம் எடுத்துக்கலாம்.
ஆ, ரொம்ப சாப்பிட்டு வராங்க, வேற ஒண்ணும் இல்ல.
இந்த ஒன் வீக்கோட vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you, thanks for வாட்சிங்.